அடுத்து ராஜ்குமார் கொடுத்துக்கிறீங்க, இருக்காரா?
வணக்கம் சார். கோமதி
கோமதி சங்கர் வந்துட்டீங்களாம்மா?
இருக்கேன் சார், லைன்ல தான்.
இப்போ ராஜ்குமார் ஜாதகத்தை பார்த்துருவோம் முதல்ல, அப்புறம் அவங்க ஒய்ஃப் ஜாதகத்தை பார்த்துருவோம். ராஜ்குமார் வந்து 25/4/93. 25/4/93, 1993, 10:05 PM. பிறந்தது மன்னார்குடி. மிருகசீரிஷ நட்சத்திரம் முதல் பாதம், லக்னம் வந்து தனுசு லக்னம். சரிங்களா? கரெக்டாக நம்ம இந்த ஜாதகம்
ஓகே சார்.
இந்த ஜாதகம் பார்த்துட்டீங்களா? சரியா இருக்கா?
Sir. Okay sir. Okay
ஓகேம்மா, ரைட்டுமா. அடுத்து வந்து இவருடைய கட்டம் பார்த்தீங்கன்னா தனுசு லக்னம். இவருக்கு நடக்கிற தசை வந்து குரு மகா தசையில் கேது புத்தி ஓடிட்டுருக்கு. குரு வந்து லக்னாதிபதி தசை, கேது புத்தி வந்து இப்போ செப்டம்பர் 25 வரைக்கும் முடியுது. அப்போ ஒரு வருஷமாக ஏறக்குறைய கேது புத்தி ஓடிட்டுருக்கு. கேது புத்தியில் கொஞ்சம் டிஸ்டர்பன்சஸ் ஆகியிருப்பார் அப்படின்னு அர்த்தம். சந்திரன் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கார். சந்திரன் மிருகசீரிஷ நட்சத்திரம், சந்திரன் ஸ்ட்ராங்காக இருக்கார். பட் அந்த சந்திரனும் கேதுவோடு இருக்கார். அப்போ சந்திரன் கேது சேர்ந்துச்சு அப்படின்னா மாத்திரு தோஷம் அப்படின்னு அர்த்தம். மாத்திரு தோஷம் மட்டும் கிடையாது, மனநலம் பாதிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. அதை சூப்பர்லேட்டிவ் டிகிரியில் சிந்தனை இருக்கும் அப்படின்னு சொல்வதற்கும் சான்சஸ் is there அப்படின்னு அர்த்தம். பட் இருந்தாலும் லக்னத்துக்கு 7ஆம் அதிபதி வந்து நீச்சமாயிட்டார். மனைவி ஸ்தானம் வந்து நீச்சம், மனைவி ஸ்தானம் நீச்சம். ஆனாலும் அந்த இடத்துல வந்து சுக்கிரன் உச்சம் அப்படின்னு பார்த்துங்க. அப்போ என்ன ஆகுதுன்னா மனைவி ஸ்தானம் நீச்சம், சுக்கிரன் உச்சம். அப்போ புதனுக்குரிய நீச்சம் அடிபட்டு போச்சு அப்படின்னு அர்த்தம். கரெக்டுங்களா? சரி,
ஆமாம்.
இதை பார்த்துங்க. அடுத்து வந்து புவனேஸ்வரி. இது இப்போ நம்ம இவங்க கொடுத்த ஜாதகம் வந்து புவனேஸ்வரி அண்டு என்ன சொன்னீங்க?
ராஜகுமார்.
ராஜகுமார். இந்த ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் ஒய்ஃபு. இப்போ புவனேஸ்வரிக்கு என்ன, புவனேஸ்வரி ஜாதகத்தை நம்ம பார்த்துக்குவோம். புவனேஸ்வரி வந்து 15/5 15/5/2000.
15/5/2000, 1 1 மணி 5 நிமிஷம் AM. இது வந்து நீடாமங்கலம். அம்மா, இப்போ கோமதி அம்மா எங்கள் வீடியோவில் காணோம் நீங்கள்?
ஆ ஓகே.
வீடியோவில் வந்தால் தான் பார்க்க முடியும், இல்லை கேள்வியே பதில் சொல்ல முடியும்.
ஆ
இல்லைன்னா சொல்ல மாட்டேன்னு சொல்லியிருக்கேன்.
சரி சரிங்க சார்.
ஆமாம் ஆமாம்.
நன்றி.
எதுக்குன்னா அப்போ தான் உங்களுக்கு அந்த ஜோதிடத்தை பற்றி ஒரு சிந்தனை இருக்கான்னு பார்க்குறோம், வேறு ஒன்றும் இல்லை. இப்போ 15/5/2000 1 மணி 5 நிமிஷம் வெடிகாலத்தில் பிறந்திருக்கு.
ஓகே.
ஸோ இந்த கணக்கு பிரகாரம் பார்த்தீங்கன்னா அஸ்த நட்சத்திரம் 3ஆம் பாதம், சரியா இந்த பொண்ணுக்கு?
ஆமா சார்.
ரைட்டு, அஸ்த நட்சத்திரம் 3ஆம் பாதம். இப்போ ராகு தசையில் சந்திர புத்தி நடக்குது, கரெக்டா?
Okay okay sir.
இப்போ ராகு எங்கே இருக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா லக்னத்திற்கு 6ஆம் இடத்துல இருக்காரு, சந்திரனுடைய வீட்டிலே இருக்காரு. லக்னத்துக்கு 6ஆம் இடத்துல சந்திரனுடைய வீட்டில் இருக்கிறாரு, தெரியுதுங்களா?
ஆமா சார்.
அப்போ லக்னத்திற்கு 6ல சந்திரன் இருக்கும்போது 6ஆம் இடத்துல ராகு இருந்து ராகு தசை நடந்துச்சுன்னா அப்போ டிஸ்டர்பன்சஸ் கொடுப்பார் உடல் ரீதியா. அது எப்போ கொடுக்குறாருன்னா சந்திர புத்திலே கொடுக்குறாரு. இப்போ சந்திர புத்தி நடந்துருச்சு. இதுக்கு சந்திர புத்திக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சூரிய புத்தி. அப்போ ராகுல சூரியனும் தோஷத்தை கொடுக்கும், ராகுல சந்திரனும் தோஷத்தை கொடுக்கும், கரெக்டா? அப்போ ராகுல சூரியன், ராகுல சந்திரன்.
ஆ
அப்போ ராகுல சுக்கிரன்ல கல்யாணம் ஆயிருக்கும் இந்த அம்மாக்கு. அப்போ
ஆமா, 2 வருஷம்.
அதான் 2 வருஷம் ஆயிடுச்சு சூரியனுக்கு முன்னாடி.
கரெக்டா அக்டோபர் மாசம் வந்தா 2வது வருஷம் முடிய போகுது.
ரைட் ரைட்டுமா, கரெக்டுமா. இப்போ ராகுல சுக்கிரன், அதான் ஆமாம் கரெக்டு கரெக்ட். ராகுல சுக்கிரன் இப்போ கடந்த ஆகஸ்ட் மாதம், போன ஆகஸ்ட் மாதத்துலேருந்து இந்த அம்மா வந்து மைண்டு வந்து டிஸ்டர்ப் ஆகிருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு அர்த்தம், கரெக்டா? போன ஆகஸ்ட் கரெக்டாக ஒரு வருஷம் ஒரு மாதம் ஆகுது. ஒரு வருஷம் ஒரு மாதம், ஒரு வருஷம் ஒரு மாதம்.
ஆக்சுவலா மாமனார்
ஆ
மாசமா. ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கிறது 8 மாசமா.
ஆமாம், ரைட்டு.
8 மாசமா சார்.
இப்போ பார்த்தீங்கன்னா 8 மாசமா இருக்காரு. அதுதான் இந்த நான் போன ஆகஸ்ட்லேருந்து கணக்கு வச்சுக்கிறேன். ஏன்னா ஆகஸ்ட்லேருந்து சூரிய புத்தி ஸ்டார்ட் ஆகுது. ராகு தசையில் சூரிய புத்தி ஸ்டார்ட் ஆகுது.
ஓகே.
சூரியன் வந்து ஏழாம் அதிபதி, பகை கிரகம். ராகுக்கே பகை கிரகம். ராகுவுக்கு சூரியன் பகை, சந்திரன் பகை, கரெக்டா? அப்போ இந்த சூரிய பகை சந்திர பகை ரெண்டு பகையும் நீக்கிட்டாங்கன்னா சரியா போயிடும் அப்படின்னு அர்த்தம்.
ஆமா.
இப்போ ஏழாம் இடத்துல அதிபதி பார்த்தீங்கன்னா 7க்கு 10ல் இருக்கார். அப்போ வந்து கணவன் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கார். என்ன கேட்டால் பயப்பட வேண்டியதில்லை. ஏன்னா அவர் வந்து எதையும் சமாளிக்கக்கூடிய ஆற்றல் உள்ளவர் கணவர். ஏன்னா 7க்கு 10ல் சூரியன் உட்காந்துருக்கார், செவ்வாய் உட்காந்துருக்கார்.
ஆ.
அப்போ வந்து அவர் வந்து நிறைய சம்பாதிக்கிறார். சம்பாதிக்கிறாரா?
இல்ல, மீடியமா இருக்கிறாரு. ரொம்ப
என்னம்மா?
இல்ல, பரவாயில்லாம அவர் குடும்பத்தை நடத்துற அளவுக்கு தான்.
ரைட், ஏதோ ஒன்று அவர் ஏர்ன் பண்ணிக்கிறார். ஆனாலும் டிக்டேட் பண்றார் அவரு. அவர் அவர் மூலமா தான் அந்த குடும்பம் நடக்குதுன்னு சொல்லலாம் என்ன கேட்டா.
ஆமா.
இப்போ ஸோ அதனால இவர் வந்து ஸ்ட்ராங்காக இருக்காருமா.
ஆமா சார்.
இவர் வந்து ஒன்றும் இல்லை, சந்திரன் கேதுல இவர் காம்பினேஷன்ல இருக்கார்.
ஓ!
அப்போ வந்து சூப்பர்லேட்டிவ் டிகிரியில பேசுவார், எல்லாம் எனக்கு தான் தெரியும் அப்படின்னு. வெளியே பார்க்கும்போது இவர் வந்து அமைதியாக இருப்பார், ரொம்ப நல்லவரை மாதிரி தெரிவார்.
ஆமா.
ஆனாலும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பா இவர் ஏதாவது உள்ளுக்குள்ள உள்குத்து வேலை பண்றாங்களே அது மாதிரி உள்குத்துல ஒரு டீஸ் பண்ணுவார், வேற ஒன்றும் பண்ண மாட்டார்.
ஆமா.
ஜஸ்ட் டீஸ் தான் பண்ணுவார், வேற ஒண்ணுமே பண்ண மாட்டார்.
ஆ.
கண்டிப்பா ஒன்றும் பெருசா ஒன்றும் பயப்படுற மாதிரி எல்லாம் ஒண்ணுமே பண்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இல்லவே இல்லைன்னே சொல்லலாம் கண்டிப்பா.
ஆ.
புரியுதுங்களா?
ஓ!
இப்போ அடுத்தபடியா வந்து இதுல வந்து இந்த பொண்ணு வந்து அஸ்த நட்சத்திரம்,
ஆ. ஆ.
சந்திரனுடைய நட்சத்திரம்.
ஆமா, சந்திரன்.
அப்ப சந்திரனுடைய நட்சத்திரம் வந்து அமைதியான நட்சத்திரம், மென்மையான நட்சத்திரம்.
ஆமா.
அதுவும் கன்னி ராசியில இருக்குது.
ஓ!
அப்போ கன்னி ராசியில இருக்கிற சந்திரன் வந்து அமைதியா இருப்பாங்க. ரொம்ப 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 பயந்த சுபாவத்துல இருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு.
ஆமா சார்.
ஆனா இந்த பொண்ணு பாத்தீங்கன்னா, இந்த பொண்ணுன்னு சொல்ல பையன் பாத்தீங்கன்னா மிருகசீரிஷ நட்சத்திரம், சந்திரன் கேது காம்பினேஷன்.
ஆ.
ஸோ குரு வந்து அவர் ஜாதகத்துல பாத்தீங்கன்னா 10ல உட்கார்ந்துருக்காரு. அது வந்து 10ல உட்காரும்போது கேந்திராதிபத்திய தோஷம்னு ஒண்ணு வந்து.
ஓகே.
அதுக்கு மேல இதெல்லாம் விட்டுடுங்க. 12ல ராகு உச்சம். 12ல
ஒரு ம்.
ராகு உச்சம். அந்த 12க்குரியவன் எங்க இருக்காரு? 8ல மறைஞ்சிருக்கிறாரு, நீச்சமாகி இருக்காரு பையனுடைய ஜாதகத்துல. புரியுதா நான் சொல்றது?
Okay sir.
பொண்ணு வந்து பையன் வந்து மிருகசீரிஷம், 12ல ராகு இருக்காரு. ராகு வந்து உச்ச ராகு. சத்தம் வந்தால் தான் நான் பேசுவேன். மறுபடியும் கம்முனே இருந்தீங்கன்னா பேச மாட்டேன். ஏன்னா நீங்க ஃபாலோ பண்றீங்களா இல்லையான்னு கேட்கணும்ல.
கண்டிப்பா.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா 12ல ராகு இருக்காரு. 12 வந்து அயன சயன போக பாக்கியம். லக்னத்துக்கு 4ல வந்து சுக்கிரன் உச்சம்.
ஓகே ஓகே
சுக்கிரன் உச்சம், ராகு உச்சம். 12க்குரியவன் நீச்சம். அப்ப என்னன்னா நீச்சமான ஒரு சந்தோஷத்தை இவர் எதிர்பார்க்கிறார். மேரிட்டல் பிளஷர் வந்து இவர் அதிகமாக எதிர்பார்க்கிறார். நல்லா புரியுதா?
புரியுது புரியுது சார்.
இந்த ஜாதகர் ரொம்ப சென்சிட்டிவ் டாபிக் இது.
ஓ.
புரியலன்னா புரியல, அவ்வளவுதான், அதோட விட்டுற வேண்டியதுதான். சென்சிட்டிவ் டாபிக் என்ன? ஆனால் இந்த பெண்ணோட ஜாதகத்துல எந்த கதியில இருக்கு பாருங்க. 12ஆம் இடம். 12ஆம் இடத்தை ராகு கேது இருந்து அதை சனி பார்க்குது. அப்ப என்ன அர்த்தம்? இந்த பெண்ணுக்கு மேரிட்டல் ப்ளஷர்ல இன்ட்ரெஸ்ட் இல்லை, பையனுக்கு பயங்கர இன்ட்ரெஸ்ட்.
Okay okay.
இதை வந்து ஃபுல்ஃபில் பண்ண முடியாதனால இந்த பொண்ணு டிப்ரெஸ் ஆயிட்டா, அவ்வளவுதான், வேற வழியே இல்லை. இதை வந்து இவங்க அம்மாவும் அப்பாவும் சொல்லி கொடுத்து ஒரு நல்ல வந்து மோட்டிவேட் பண்ணி இந்த பொண்ணை அனுப்பிச்சு விட்டீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது, அவ்வளவுதான்.
என்ன
சரி, அடுத்த கேள்வி ஏதாவது இருந்தா கேளுங்க.
பிரச்சனை.
நீங்க பேசுறது ஒண்ணுமே கேட்கலமா? எதுவுமே கேட்கல எனக்கு.
சார் இல்லையா?
ஆ? எதுவுமே ஒண்ணுமே பேசலையே, கம்முனே இருந்தா நான் என்ன பண்ணட்டும்?
லெஃப்ட் ஆயிட்டாங்க சார்.
ஆ?
லெஃப்ட் ஆயிட்டாங்க.
நெட் ப்ராப்ளம் சார் அவருக்கு.
இல்லையே, இப்போ வந்து அவங்களுடைய கருத்துக்களை சொன்னா தானே நமக்கு தெரியும்.
சார், அவங்க கேட்டது பிரச்சனை எப்ப வெளியே வரலாம் அப்படின்னு கேட்டாங்க.
இப்போ கணவன் மனைவி பிரச்சனை ஏன்னா கணவன் எதிர்பார்க்கறது மனைவியால் கொடுக்க முடியல. அது முழுக்க முழுக்க மேரிட்டல் டிஸ்டர்பன்சஸ் தான்.
Okay okay.
Marital pressure. அதுவும் வந்து பையன் எதிர்பார்க்கறது வந்து சாதாரணமா இல்லை, வானளவு அளவுக்கு எதிர்பார்க்கிறாரு. பொண்ணு வந்து சும்மா கொஞ்சம் கூட கொடுக்க முடியல பொண்ணுக்கு.
சார் இதுல ஒண்ணு சார்.
கேளுங்க சார்.
இந்த குருவும் சனியும் சேர்ந்து மேசத்துல இருக்கு பாத்தீங்களா?
குருவும் சனியும்
இப்ப நம்ம லக்ன ராசியெல்லாம் மறந்துடுவோம் சார். குரு சனி மேசத்துல இருக்கு பாத்தீங்களா?
ஆமா.
இவங்க இந்த மாதிரி அமைப்புலாம் நான் நிறைய பொண்ணுங்க பாத்துருக்கேன் சார் ஜாதகம். அதுல பார்த்தா நீங்க சொன்ன அது அப்படியே இருக்கு சார். அந்த மேரிட் லைஃப வந்து அவங்க என்ஜாய் பண்ண விருப்பமே பட மாட்டேங்கிறாங்க.
அதான் சார், இவங்க வந்து என்னன்னா இந்த பெண்ணை வந்து அப்படியே பொத்தி பொத்தி வளர்த்திருப்பாங்க, அப்படியே பூச்சி மாதிரி வளர்த்திருப்பாங்க. என்ன இந்த பொண்ணு வந்து பொண்ணுக்கு வந்து ஒன்றும் உலக அனுபவம் தெரியல.
ஓ, ரைட் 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 ரைட்.
அது இல்லாம ஏஜ் வந்து பாத்தீங்கன்னா இது வந்து 93ல பொண்ணு, இது 2000, 7 வருஷம் வித்தியாசம் வேற.
ஆமா.
அப்போ 7 வருஷம் வித்தியாசம் அப்போ கூட பரவாயில்ல, சில எஃபிஷியன்ட் லேடிஸ்லாம் இருப்பாங்க. இந்த பொண்ணு வந்து லக்னாதிபதி நீச்சம், நல்லா புரிஞ்சுக்கிங்க.
ஆமா, சனி நீச்சம்.
லக்னாதிபதி நீச்சனால இந்த பொண்ணால கோயின்சைட் பண்ண முடியல.
Right right right.
வேற ஒண்ணுமே இல்லை. இப்போ பையன் கொடுக்கறது எது கொடுக்கறது முடியல. அதுவும் பையன் விதவிதமா எதிர்பார்க்கிறாரு.
Right right right.
So இப்போ இது மாதிரி ஜாதகம்லாம் வந்து பர்சனலாக கேட்கணும். சொல்லுங்கம்மா கோமதி அம்மா, ஏதோ பேசணும்னு நினைக்கிறீங்க, ஒண்ணுமே புரியல.
சார்
நீங்க பேசுறது எதுவுமே புரியல. டமால் டுமில்னு சத்தம் தான் கேட்குதே தவிர வேற ஒண்ணுமே கேட்கல.
நான் மெசேஜ் டைப் பண்றேன், மெசேஜ் டைப் பண்றேன்.
உங்க சைடுல நெட்டு ப்ராப்ளமா என்னன்னு தெரியல.
நெட்டு தான் சார் ப்ராப்ளம்.
நெட்டு தான் ப்ராப்ளமா இருக்கும்.
ஆமா.
அவங்க போயே போயிட்டாங்க வேற. மறுபடியும் she joined.
சார் காதுல விழுதா நான் பேசுறது?
நீங்க எங்கன்னா நெட்டு நல்லா வர இடத்துல வந்து பேசணுமா?
சார், இப்ப
அம்மா கொஞ்சம் நிறுத்தி நிதானமா பேசுங்கம்மா, ஒண்ணுமே புரியல.
இல்ல நல்லா நெட்டு நல்லா வர இடத்துல வந்து பேசணும்.
நானும் வெளியில சார், எப்ப அவங்க சேர்ந்து இருப்பாங்க சார்?
எப்ப சேருவாங்களா? ஒன்றும் பிரச்சனை கிடையாது, பயப்பட வேண்டியதில்லை.
ஆமா சார்.
உங்க பொண்ணுக்கு வந்து நல்லா அட்வைஸ் பண்ணுங்க. அட்வைஸ் பண்ணீங்கன்னா வந்து இந்த சந்திர புத்தி முடிஞ்ச உடனே சேருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அவ்வளவுதான். சந்திர புத்தி முடியறதுக்கு முன்னாடியே கூட சேரலாம்.
சந்திர புத்தினா ஒரு வருஷம் ஆகும்.
சந்திர புத்தி வந்து இன்னும் 12 டிசம்பர் 2026 வரைக்கும் இருக்கு. அப்போ வந்து என்னன்னா இந்த பொண்ணுக்கு வந்து நல்ல அட்வைஸ் பண்ணணும். இப்போ 7ஆம் வீட்டில் வந்து கண்டக சனி நடந்துட்டு இருக்கு. அது ஒரு சின்ன டிஸ்டர்பன்சஸ் ஆகும். 12ல கேது வேற இருக்கிறாரு, அயன சயனம் வேற பாதிக்கும் போனாலும். அதனால வந்து ஒரு வருஷம் அப்படியே தங்கறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஒரு வருஷம் பொறுத்து தான் செட் ஆகும்.
ஓகே.
ஏன்னா இப்போ அம்சாலும் இப்போ வந்து கோச்சாரத்துல 12ல கேது உட்காந்துருக்காரு, கோச்சார கேது. அதனால வந்து இந்த பொண்ணு போகணும்னு ஸ்கோப் அப் பண்ண முடியாது இந்த பொண்ணுக்கு. இந்த பொண்ணுக்கு ஒன்றும் தெரியல வேற பாவம். அதனால நிறைய நாலேஜ் இல்லை. நாலேஜ் வந்த பிறகுதான் இதை வந்து ஃபிட் ஆகும். அது வரைக்கும் ஃபிட்டு கிடையாது. கரெக்டா?
சரிங்க சார். அந்த பொண்ணுகிட்ட
என்னம்மா விட்டு விட்டு பேசுறீங்க? ஒண்ணு
அவங்க அக்கா தான் சார் கேட்க சொன்னாங்க.
அதான் என்ன அதான் சொல்றேனே, இன்னும் 1 இயரை பொறுத்து ஜாயின் பண்றதுக்கு வாய்ப்பு உண்டுமா.
சரிங்க சார். ஆனா அந்த பொண்ணு அடம் பிடிக்கிற வீட்டுக்காரர் வீட்டுக்கு போகணுங்க வேண்டாம்னு சொல்றாங்க.
அதான் போகணும்னா அனுப்பிச்சு விடுங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
இவருக்கு தான் டிப்ரெஷன் சொல்லிட்டு மனநிலை டாக்டர்கிட்ட போய் பார்க்க சொல்றாங்க, மென்டல் ஹாஸ்பிட்டல்ல போய் பார்க்க சொல்றாங்க.
அதாம்மா இப்போ ராகு சந்திரன் வந்தா டிப்ரெஷன் கண்டிப்பா வரும், எல்லாருக்கும் வரும். இந்த பொண்ணுக்கு மட்டும் கிடையாது, நமக்கு கூட வரும். ராகு தசை சந்திர புத்தி நடந்தாலோ, சந்திர தசை ராகு புத்தி நடந்தாலோ, ராகு தசை சூரிய புத்தி நடந்தாலோ, சூரிய தசை ராகு புத்தி நடந்தாலோ டிப்ரெஷன் கண்டிப்பா வரும், வராம இருக்காது. அப்போ இந்த டிப்ரெஷனை வந்து பேலன்ஸ் பண்ணணும், கத்துக்கணும். அப்போ வந்து என்னன்னா பேலன்ஸ் பண்றதுக்கு வந்து மருந்துனால முடியும். நான் சைக்காட்ரிஸ்டும் பாருங்க, ஒன்றும் தப்பு இல்லை. பட் வந்து செல்ஃப் கரேஜ் ஏற்படுத்தணும் முக்கியமா. நான் செல்ஃப் கரேஜ்
அவங்க போய் கத்திக்கிட்டே இருக்கா சார். இவன் மேலதான் தப்பு சொல்றாங்க. அவ கத்திக்கிட்டே இருக்கிறா, சவுண்ட் விட்டுட்டே இருக்கிறா, எல்லாரையும் திட்டுறா, அடிக்கிறா அப்படின்றாங்க.
இப்போ வந்து இது வந்து நீங்க சொல்றது வந்து கல்யாணத்துக்கு முன்னாடிலேருந்து இவ இப்படியே இருக்கான்னா இவ மென்டல்னு சொல்லிடலாம். ஆனா இப்போ மென்டல் கிடையாது, இது டிப்ரெஷன், வேற ஒன்றும் இல்லை, மன தோய்வு. அதாவது இவ வந்து எதிர்பார்க்காதது வந்து அங்க கிடைக்க, அங்க செய்ய சொல்றாங்க, அதனால இவளால பண்ண முடியல. இதான் ரீசன், வேற ஒன்றும் இல்லை.
Okay okay.
இதை விட ஓப்பனாக பேச முடியாது.
விட்டுருங்க சார். சரி, நான் சொல்லிடுறேன்.
ஆமாம், ரைட்டுமா. அதனால பொண்ணுக்கு வந்து நல்லா அட்வைஸ் பண்ண சொல்லுங்க. இல்லைன்னா கொஞ்ச நாள் வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஹெல்த் தான் முக்கியம், அப்புறமா தான் வீட்டுக்காரன் முக்கியம். அதனால ஃபர்ஸ்ட் ஹெல்த்துக்கு வந்து கான்சென்ட்ரேட் பண்ணி உட்காரது ஒரு 6 மாதம் வீட்டில் நல்ல ட்ரைனிங் கொடுத்து அப்புறம் அனுப்புங்கம்மா.
ஓகே.
ஆனால் பையன் மேலே ஒன்றும் பெரிய மிஸ்டேக் இல்லை அப்படின்னு தெரியுது என்ன கேட்டால். ஏன்னா பையன் மேலே ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. பையனுடைய அம்மா வேணா கொஞ்சம் டார்ச்சர் கொடுக்கலாம், இல்லைன்னு சொல்ல முடியாது. பட்டு பையன் வந்து அவ்வளோ கெட்டவன் கிடையாது, நல்லவன் தான். ஆனால் பையன் வந்து மிருகசீரிஷ நட்சத்திரமா, அதாவது பாம்போட நட்சத்திரம், நல்லா புரிஞ்சுக்கிங்க. ரோகிணி
எப்ப பார்த்தாலும் டார்ச்சர், இப்படியே டார்ச்சர் பண்ணி டார்ச்சர் பண்ணி தான் இருக்கிறாரு.
ஆமா,
அவங்க என்ன சொல்றாங்க?
அவர் என்ன டார்ச்சர் பண்றாரு? அவருக்கு வந்து பசி எடுக்குது, சோறு போடுன்னு கேக்குறாரு. இந்த பொண்ணு சோறு வச்சுக்கின்னு போட மாட்டேங்குது.
அப்படி சொல்ல சார், என்ன சொல்றாங்க, பேசும்போதே இவளுக்கு ஒண்ணு தெரியல ஒண்ணு தெரியலன்னு டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கிறாரு. இவளுக்கு வந்து பைத்தியம் பிடிச்சு போயிட்டு ஏதோ பேய் பிடிச்சு போயிடுச்சு, அதனாலதான் கத்துறா அப்படின்ற மாதிரி பேச ஆரம்பிச்சாங்க.
அதாம்மா,
பேய் இருக்குன்னு சொல்லிட்டாங்க சார். கடைசி
அத இவருக்கு வந்து பைத்தியம்லாம் ஒன்றும் கிடையாது நிச்சயமா. இது வந்து சந்திர புத்தி முடிஞ்ச உடனே ஆட்டோமேட்டிக்காக சரியாயிடும், ஒரு ப்ராப்ளமும் கிடையாது. ஒரு 6 மாசம் வந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்க சொன்னீங்கன்னா சரியா போயிடுது, அவ்வளவுதான்.
சரிங்க.
இல்லைன்னா அம்மா வீட்டிலேயே இருக்கட்டும், ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது.
சரி. சரி.
ஆமாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைம்மா.
கன்சீவாயும் கலைஞ்சிருச்சு சார். குழந்தை இருந்தா கூட பெருசா தெரியாது, கன்சீவ் ஆகி கலைஞ்சிருச்சு அந்த பிள்ளைக்கு.
அதுவும் பெண்களுக்கு வந்து அதுவும் ஒரு மைண்ட் அளவில் பாதிக்கக்கூடிய வார்த்தைகள், மைண்ட் அளவில் பாதிக்கக்கூடிய நிகழ்ச்சி. கன்சீவ் ஆகி டிஸ்டர்ப் ஆனா
அது அவங்க புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க.
அதாவது ஃபர்ஸ்ட் வந்து இந்த பொண்ணு வந்து அதாம்மா அப்டேட்டா ஆகல, அவ்வளவுதான். In other words we can say.
Okay sir.
ஆமா, ஏன்னா வந்து இந்த காலத்துல ரெண்டாம் கிளாஸ் பசங்க கூட அப்டேட்டா இருக்காங்க. இந்த பொண்ணு அப்டேட் ஆகலைன்னா நம்ம என்ன பண்றது சொல்லுங்க.
சொல்லிடுறேன் சார்.
ரைட்மா, ஓகேம்மா. ஏதோ வில்லேஜில் பிறந்த பொண்ணு நினைக்கிறேன், வில்லேஜ்லேயே இருக்கிற பொண்ணா இது?
ஆமா சார், அவங்க குடும்பம் அப்படியே வில்லேஜ், ரொம்ப கஷ்டப்படுற குடும்பம் தான்.
அதுதான் அந்த வில்லேஜ்,
அதான் ஏதாவது சொல்யூஷன் கொடுக்க முடியுமான்னு பார்த்தேன்.
அதுதான் வில்லேஜ்லேயே இருக்கிறதுனால தான் இவ்வளவு ப்ராப்ளம். இந்த பொண்ணுக்கு அவேர்னஸ் தான் கொடுக்கணும், வேற ஒண்ணுமே கிடையாது. அவேர்னஸ், நாலேஜ் கொடுக்கணும். நாலேஜ் வந்து கொடுத்தாங்கன்னா சரியா
அவ கொஞ்சம் புரியுது சார்.
நாலேஜ் கொடுத்துட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக சரியாயிடுவா இந்த பொண்ணு. ஒன்றும் ப்ராப்ளமே ஒன்றும் இல்லை. நீ நாலேஜ் கொடுத்தாலும் கொடுக்காக்கிட்டாலும் 6 மாசம் பொறுத்து இந்த பொண்ணு ஆட்டோமேட்டிக்காக சரியாயிடுவா.
சரிங்க.
ஓகேம்மா, ஓகேம்மா, thank you, thank you.
வேற சொல்யூஷன் பரிகாரம் எல்லாம் கிடையாதா சார்? கோயிலுக்கு போய் சரி பண்றது.
பரிகாரம் இப்போ கோயிலுக்கு போகலாம், தப்பு ஒன்றும் கிடையாது. கண்டிப்பா. இப்போ புவனேஸ்வரியோட ஐந்தாம் அதிபதி புதன், மிதுன ராசி. அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு புதன்கிழமை புதன்கிழமை சுவாமி கும்பிட்டுட்டு வர சொல்லுங்கம்மா, அவ்வளோதான்.
சரிங்க.
அவங்க வீட்டுக்கு பக்கத்துல பெருமாள் கோயில் இருக்கா?
பெருமாள் கோயில் போய்
சுவாமி கும்பிட்டோம். பெருமாள்
அவங்க இப்ப இருக்கிற நீடாமங்கலம் தான் சார்.
ஆமா,
அவங்க பக்கத்தால போயிட்டு வருவாங்க சார், போயிட்டு வருவாங்க.
ஆமா, பக்கத்துல இருக்கிற பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டு சொல்லுங்க. வேற ஒன்றும் பண்ண வேணாம், வேற ஒன்றும் வேணாம்.
புதன்கிழமை புதன்கிழமையா? ஓகே.
புதன்கிழமை புதன்கிழமை முடிஞ்சா வந்து பச்சை பயிறு சுண்டல் தயார் பண்ணி ஒரு 2 குழந்தைக்கு கொடுக்க சொல்லு.
ஓகே,
தேங்க்யூ, thank you. ஓகேப்பா,
thank you sir, thank you, thank you.
சரி, அடுத்து.